வணக்கம். மகர ராசி சனி வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சனி பகவான் வக்ரம் பெறுவதால் மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத திடீர் நற்பலன்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். காரணம், சனி பகவான் ஏழரை சனியாக இருந்து கொண்டு பல வகையிலும் இன்னல்களை தந்து வந்த காலங்கள் மாற்றப்பட்டு சனி பகவான் வக்ரம் பெறும்போது நற்பலன்கள் என்பது கட்டாயமாக கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையாகப்பட்டது தொடர் கஷ்டம், தேவையில்லாத பிரச்சனை, தேவைக்கு அதிகமான பிரச்சனை, வருமான குறைவு, செய்யும் தொழிலில் சில இடைஞ்சல்கள், வரவேண்டிய காசு பணமோ அல்லது கேட்ட இடங்களில் காசு பணமோ நற்பலன்களே கிடைக்காத அளவுக்கு தடைகளாக இருந்தால் கவலைப்பட வேண்டாம். ஒரு பக்கம் குரு பகவான், மற்றொரு பக்கம் ராகு பகவான். சனி பகவானும் வக்ரம் அடைவதால் மிக சிறந்த நற்பலன்களை மகரம் ராசி பெற்றுவிடும். சனி பகவான் வக்ரம் பெறக்கூடிய நாட்களாக பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் மாதத்தில் ஐந்தாம் தேதி ஆ ஆனி மாதம் ஐந்தாம் தேதி பகல் மூன்று மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு சனி பகவான் வக்ரம் பெறுவார். வக்ரம் என்பது பின்னோக்கி செல்வது. வக்ர நிவர்த்தி என்பது நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி பகல் மூன்று மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவார். இது சுத்த வாக்கிய கணிதத்தால் கணித்து சொல்லப்பட்ட பலன்களாக இருக்கும். மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் வக்ரம் என்பது ஒரு கிரகம் தன்னுடைய இயல்பான பாதையில் சென்று கொண்டு இருக்கும்போது அதே கிரகம் பின்னோக்கி சென்றால் வாழ்க்கையில் மிக சிறந்த நற்பலன்களை கொடுத்துவிடும். இந்த வக்கரம் என்பது சனி பகவானுக்கு சூரிய பகவான் ஐந்தாம் ராசியில் அமரும்போது வக்கரம் பெறுவார். அதாகப்பட்டது சனி பகவான் கும்ப ராசியில் இருக்கிறார். கும்ப ராசியை ஒன்று என்று கணக்கெடுத்து கொண்டால் இரண்டாம் ராசியாக மீன ராசியும், மூன்றாம் ராசியாக மேச ராசியும், நான்காம் ராசியாக ரிஷப ராசியும், ஐந்தாம் ராசியாக மிதுன ராசியும் வரும். இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு ஐந்தாம் ராசியாக வருவது மிதுன ராசி. மிதுன ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சனி பகவான் வக்கரம் பெறுவார். சனி பகவானுக்கு ஒன்பதாம் ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் போது வக்கர நிவர்த்தி பெறுவார். இந்த வக்கர பலனாகப்பட்டது இதமான வளர்ச்சியில் மிதமான ஒரு நற்பலன்களை கட்டாயமாக மகர ராசிக்காரர்கள் பெற்றுவிடலாம். காரணம், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இது எப்படி தெரியுங்களா? பல நாள் உங்களுக்கு துன்பங்களும் கஷ்டங்களும் மனவேதனைகளும் கொடுத்து வந்த எந்த ஒரு தொழிலாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், உங்களுக்கு எண்ணற்ற பிரச்சனைகளை தந்து வந்தது எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து மாற்றம் பெற்று மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடைந்து விடலாம். ஒரு மனிதன் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையை அடைவதற்கு கடினமான உழைப்பும் அதிகப்படியான அலைச்சலும் திருச்சலும் மன உளைச்சலும் கஷ்டங்களும் துன்பங்களும் வேதனைகளும் அவமானங்களும் இருக்கும். இது அனைத்தையுமே அனுபவித்து வந்த இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஒரு கெட்ட கிரகம். இந்த கெட்ட கிரகம் கெட்ட கிரகம்னு நம்ம ஏன் சொல்கிறது? இத்தனை நாளாக நல்லவர்கள் என்று நம்பி வந்த உங்களுக்கு இவர்தான் நமக்கு வாழ்க்கையில் முக்கியம் நினைத்து வந்த நீங்கள், இந்த உறவால் தான் நாம் வாழப்போகிறோம் நினைத்து வந்தது அனைத்துமே தவறு என்று சுட்டி காட்டிய சனி பகவானுக்கு நன்றியை தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்களானாக்கா, இந்த உறவு தான் நல்ல உறவு, இந்த உறவு தான் நமக்கு தேவை, இவர் இல்லைன்னா நான் இருக்க முடியாது, நான் இல்லைன்னா இவர் இருக்க முடியாது என்பதை மாற்றி அவர்களாலேயும் துன்பங்கள் தர முடியும், உங்களை ஏமாற்ற முடியும், உங்களுக்கு மிகவும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் கொடுக்க முடியும் என்பதை வந்து உணர்த்தி காட்டிய சனி பகவானுக்கு நன்றியை சொல்லலாம். எப்பேற்பட்ட கஷ்ட நஷ்டங்களாக இருந்தாலும் ஏழரை சனி விலகினால் உங்களுக்கு பாதகம் இருக்காது, கஷ்டங்களும் இருக்காது. ஏன் இப்பவே அவ்வளவு பாதகம் சொல்ல முடியாது. இருந்தாலும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா வலிமை இல்லாமல் இருந்தால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய நட்சத்திர தசாவாகப்பட்டது ஒன்றின் பின் ஒன்றாக மாற்றம் பெற்று வந்து கொண்டே இருக்கும். அந்த தசா வலிமை இல்லாமல் இருந்தால் இப்பொழுதும் சில பாதகங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் மன நிறைவு என்பதே இல்லாமல் இருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. காரணம், அஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், ஆறு வருஷங்களுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், இப்போ நாம் அப்படியே இருக்கோம், பிரச்சனையில் இருக்கிறோம், நம்ம கூட இருந்தவங்க எல்லாமே நல்லா இருக்காங்களே, நமக்காக வந்து ஒரு ஆறுதலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, உதவி செய்ய மாட்டாங்க, அன்னைக்கு நம்ம செய்தோமே என்கின்ற பல நாள் உங்களுடைய இந்த எண்ணங்கள் என்பது உங்களை வாட்டி வதைத்து கொண்டு இருக்கும். அது உறவாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், துணையாக இருக்கட்டும், இவர்களால் நீங்கள் சந்தித்து வந்த பல வகையான கெடு பலன்களும் கஷ்ட பலன்களும் நினைக்கும் போது மனம் சங்கடப்படும், வேதனைக்குள் உள்ளாகும். இந்த நிலையிலிருந்து மாற்றம் பெறுவதற்குண்டான மிகப்பெரிய ஒரு அமைப்பு தான் சனி பகவான் வக்கரம் பெறுவது. அவர் வக்கரம் பெற்றால் உங்களுக்கு சுப பலன்கள் அதிகரிக்கும். நூற்றி ஐம்பது நாட்கள் மட்டும்தான். அதற்கு பிறகும் மற்ற கிரகங்களாலும் நற்பலன்கள் நடந்து கொண்டு தான் இருக்கும். ஏழரை சனியிலிருந்து விலகும் போது போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கையும் கஷ்ட நஷ்டங்களிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள எந்த வழி இருக்கிறது என்று பல வழியை தேடும். பொறுமையாக இருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, இழப்புக்கள் அதிகமாக இருக்கும்போது அதை சரி செய்வதற்கு பல வகையான திட்டங்களை நாம் எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் தான் இருப்போம். மகர ராசி என்பது நல்ல ராசி. இந்த நல்ல ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் என்பது இனிமேல் நடந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் நீங்கள் பொறுமையை கையாளணும். நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னாவே போதுமானது. சனி வக்கரம் பெற்றவுடன் நற்பலன்கள் அதிகரிக்கும். திடீர் யோகங்களாகவும் இருக்கும், அதிர்ஷ்டசாலிகளாகவும் மாறக்கூடும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, கெட்ட கிரகம் கெடும்போது நற்பலன்கள் அதிகரித்துவிடும். இதற்கு நீங்கள் பொறுமையாக இருந்து செயல்பட்டாலே போதுமானது. நற்பலன்கள் கட்டாயமாக நல்ல நிலையில் கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.